வாங்க, இன்றைக்கி வந்து நாம் எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆரி மாவு ரொட்டி சுட்டு போட்டு உரல்ல இடிக்கிறது, அதாவது ராகி மாவு ரொட்டி. அதுக்கு வந்து எள் வந்து ஆடி மாதத்துல தான் வரும். எள் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் ஊர் பக்கம் நிறையா எள் விளையும். நல்ல எள்ளாக பார்த்து வாங்கிட்டு வந்து அதை வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு குண்டாவில் போட்டு தண்ணி ஊற்றி அரித்து உரல்ல போட்டு இடித்து காய வைக்கணும். இந்த மேல் தொழும்பு வந்து கருப்பாகுது, அது போயிடும். அப்புறம் எள் வந்து கல் இருக்கும், அந்த கல் வந்து அரிச்சமாக தான் அடியில் நின்றுக்கும், என்ன நேம்பினாலும் நிற்காது. இந்த மாதிரி தண்ணி வடிகிற இதில் வச்சு இந்த மாதிரி அரித்து போட்டுக்காங்க. அரித்து தண்ணி வடிகிற அளவுக்கு போட்டுக்காங்க. இந்த மாதிரி அரிச்சா தான் கல் இல்லாமல் நிற்கும். இப்படி தண்ணி ஒழுகுற மாதிரி போட்டுக்கிட்டோமா தண்ணியெல்லாம் ஒழுதுரும். எல்லா எள்ளையும் இந்த மாதிரி அரிச்சிக்கலாம். பாருங்கள், அரிசி எடுத்த பின்னாடி கல் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கல் அவ்வளோதான். இது வந்து நாம் உரல்ல போட்டு இடிக்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து எள் துவைக்கிறது. எங்கள் ஊர் பக்கம் அப்படி தான் சொல்லுவோம், எள் துவைச்சி காய வைக்கிறதுன்னு சொல்லுவோம். இந்த தோல், மேல் தோல், கருப்பு தோலெல்லாம் வந்துடும். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. எள்ளில் இருக்கிற தண்ணி வடிஞ்சால் சரி, போட்டு சும்மா லைட்டாக குத்தணுமா அந்த தோல்லாம் வந்துடும். பாருங்கள், குத்த குத்தவே அந்த தோல் போய் வெள்ளையாக தெரியும் எள்ளு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். நல்லா வெயில் அடிக்கிற அன்றைக்கே அந்த மாதிரி செய்யுங்க, இல்லைன்னா எள் வந்து ஒரு வாசம் வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோமா ஒரு ஒரு வருஷம் ஆனால் கூட நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நல்லா காய வச்சிடலாம். நல்லா வெயில் அடிக்குது, நல்லா காஞ்சிச்சின்னா அந்த தோல் எல்லாம் நல்லா எள் எல்லாம் காஞ்சி வந்துடும் நல்லா.
நல்லா காயிட்டும். அவ்வளோதான் பாருங்கள், ரெண்டு நாள் காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வர வரன்னு காஞ்சிரும். நல்லா காஞ்ச பின்னாடி இப்படி கையில் தேய்ச்சா இந்த தோலும் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இதை வந்து என்ன பண்ணணுன்னா நல்லா கையில் தேய்ச்சி விட்டு முறத்தில் கொட்டி ஒரு புடை புடச்சிக்கணும். புடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக வந்துடும். இப்போ வந்து இந்த எள்ளை வந்து நாம் வறுத்துக்கலாம். நல்லா தீயாமல் கை எடுக்காமல் வறுக்கணும். சட சடன்னு பொரியும், ஆவி பறக்கும். அந்த சமயத்தில் எடுத்து போடணும். எடுத்து ஆறட்டும் கொஞ்சம் நேரம். அதை வந்து முறத்தில் கொட்டிவிட்டு அடுத்து வந்து நம்ம ரொட்டி சுடுறதுக்கு வந்து மாவு பேஞ்சிக்கலாம். ஆரி மாவு, ராகி மாவு, லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு, தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். அவ்வளோ தோசைக்கல் வச்சு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த மாவு எடுத்து தோசைக்கல் மேலே தட்டி விடலாம். நல்லா கையிலே தட்டினமாவே சுடாது. நல்லா கையிலே தட்டி விட்டோமா நல்லா வந்துடும். நல்லா சமமாக எல்லா பக்கமும் சமமாக வர மாதிரி தட்டி விட்டு சும்மா கொஞ்சமாக எண்ணெய், தோசைக்கல் தீயாமல் இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா அனல் கம்மியாக வச்சு நல்லா ரொட்டி வந்து நல்லா வேக விடணும். பச்சையாக இருக்கக்கூடாது. வேவாத எடுத்து எல்இடி இடிச்சோமா எல்இடி வந்து பூசம் பிடிச்சி போயிடும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டு வேக விட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், எடுத்துகிட்டு வந்து இப்போ உரலில் போட்டு இடிக்கிறோம். இது வந்து இடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா உலக்கையில் பிடிச்சிக்கும், அது இடிக்க முடியாது நம்மளால். அதனால தான் எங்கள் வீட்டுக்காரரை இடிக்க சொல்கிறேன். பாருங்கள், அப்படி திருவி பிடிச்சிக்கும், இடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த ரொட்டி போட்டு நல்லா நைஸாக வர அளவுக்கு இடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு இடிச்சிக்கணும். அடுத்து வந்து நாம் எள் வறுத்து வச்ச எள்ளை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுடராக பண்ணிட்டு வந்துடணும். பவுடராக பண்ணிட்டு வந்து இதையும் கொட்டிக்கலாம். இதையும் கொட்டி நல்லா ரொட்டியும் எள்ளும் நல்லா கலந்து வரணும். ரெண்டும் நல்லா இடிச்சியமாக நல்லா கலந்து வந்துடும். அடுத்து வந்து இடித்து பாருங்கள், ரெண்டும் கலந்து வந்துருச்சு. அடுத்து வந்து வெல்லம், வெல்லத்தை போட்டு இப்போ இடிக்கணும். வெல்லத்தை போட்டு இடித்தா இன்னும் டைட்டாக பிடிக்கும், இடிக்கவே முடியாது. பிச்சுக்கு பிசுக்குன்னு பிடிக்கும். பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்னு.
பாருங்கள், நல்லா சேர்ந்து இடித்தாச்சு. இந்த மாதிரி வந்துருச்சு. இதை வந்து நாம் எடுத்துகிட்டு போய் உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். கல்லெண்ணெய் தடவாதீங்க, வாசம் அடிக்கும். கல்லெண்ணெய் வாசம். ரீஃபைண்ட் ஆயில் மாதிரி தடவிக்காங்க, வாசம் அடிக்காது. எண்ணெய் தடவாத பிடிச்சோமா உருண்டை கையிலெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சாச்சு. சூப்பராக எள்ளுடின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். எள் உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எள், ராகி மாவு, வெல்லம் மூணும் சேர்ந்த எள் உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நன்றி.